Hello friends, welcome to Sri Tamil channel. ஏற்கனவே நம்ம சேனலில் காரடையான் நோன்பு இனிப்பு அடை எப்படி செய்யலான்னு பார்த்தோம். இன்றைக்கி நாம் காரடையான் நோன்பு கார அடை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பேனில் 1 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கங்க. இப்போ அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு இந்த அரிசி மாவை வறுத்து விட்டுக்கங்க. ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு நல்லா வறுபட்டு லேசாக வாசனை வர ஆரம்பிக்கணும். அதே நேரத்தில் அரிசி மாவோட நிறம் மாறிடக்கூடாது. மாவு நல்லா சூடாகி இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரணும். இப்போ நாம் இதை வெளியே எடுத்துடலாம். அடுத்து ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கங்க. இந்த எண்ணெய் லேசாக சூடானதும் ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்து தாளிச்சுக்கங்க. கடுகு நல்லா வெடித்து வந்ததும் பொடியாய் நறுக்கிய பச்சை மிளகாய் ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கங்க. இதை லேசாக வதக்கி விட்டுக்கலாம். பொடியாய் நறுக்கிய கருவேப்பிலை, அடுத்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கங்க. பெருங்காயத்தூள் சேர்த்து லேசாக எண்ணெயிலேயே கலந்து விட்டுக்கங்க. அடுத்து இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துக்கங்க. துருவிய தேங்காய்க்கு பதிலாக தேங்காயை பொடி பொடியாக நறுக்கி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தேங்காயை லேசாக எண்ணெயிலேயே கலந்து விட்டுக்கங்க. ரொம்ப நேரம் வதக்கணுன்னு அவசியம் இல்லை. அடுத்து இதில் 1 கப் அரிசி மாவுக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. எந்த கப்பால் அரிசி மாவு அளந்தீங்களோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு தண்ணி. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு 1/4 கப் காராமணியை நிறம் மாறாமல் லேசாக வறுத்து குக்கரில் சேர்த்து ஒரு 2 விசில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறமா நாம் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. தண்ணி கொதிக்க ஆரம்பித்ததும் அடுப்பை குறைச்சி வச்சுட்டு அரிசி மாவை சேர்த்துக்கங்க. அரிசி மாவை சேர்த்து கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். மாவும் தண்ணியும் நல்லா சேர்ந்து ஒன்று சேர்ந்து வரும். இந்தளவுக்கு மாவு சேர்ந்து வந்ததும் இப்போ நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடுங்க. இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். மாவு கை பொறுக்கிற அளவு சூடு வந்த உடனே இதை லேசாக பிசைஞ்சு விட்டுக்கங்க. அதிகம் அழுத்தம் கொடுக்காம லேசாக சேர்ந்த மாதிரி பிசைஞ்சிக்கங்க. இப்போ பார்த்திங்கன்னா மாவு நமக்கு ரெடி ஆயிடுச்சு, நல்லா சாஃப்டாக. இப்போ இதை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி ஒரு வாழை இலை இல்லைன்னா எண்ணெய் தடவுன தட்டில் இந்த மாதிரி கொஞ்சம் மெலிசாக தட்டி எடுத்துக்கங்க. வடை மாதிரி கொஞ்சம் மொத்தமாகவும் தட்டி எடுத்துக்கலாம், அது உங்கள் விருப்பம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதே மாதிரி எல்லா மாவையும் தட்டி எடுத்துக்கங்க. இந்த மாதிரி வாழை இலைக்கு பதிலாக எண்ணெய் தடவுன இட்லி தட்டில் கூட நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நாம் ஒரு ஸ்டீமரில் வச்சுக்கலாம். மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம் வச்சு ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் நல்லா வேகட்டும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்தா நமக்கு சூப்பரான டேஸ்ட்டில் கார அடை தயாராகிருக்கும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.